New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் வருணன். ஒரு பெரிய மனிதர் சொல்லியிருந்தார், ஒரு சாதனையாளரும் தான் சொல்லியிருந்தார். மூன்றாவது உலக யுத்தம் எதற்காக வரும் என்றால் தண்ணீருக்காக தான் வரும் என்று சொல்லியிருக்கின்றார். தண்ணீருக்கான சண்டைகள் தான் இன்றைக்கு நாட்டில் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் அவர் அப்படி குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். எப்படி தண்ணீருக்காக சண்டைகள் வருகின்றன என்பதை ஒரு படமாகவே எடுத்து தந்திருக்கின்றார் ஜெயவேல் முருகன். வருணன், அதுதான் படத்தினுடைய பெயர். இசை போப்போ சசி, ஒளிப்பதிவு ஸ்ரீராம் சந்தோஷ், வசனம் ரமணா கோபிநாத். எழுதி இயக்கி தயாரித்திருக்கின்றார் சமூக ஆர்வலராக இருக்கின்ற இயக்குனர் ஜெயவேல் முருகன். அதாவது ராயபுரத்தில் இதில் நடித்திருப்பவர்கள் முக்கியமாக அதை பார்த்து விடுவோம். ராதாரவி, சரண்ராஜ், துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் ஹீரோவாகவும், கேப்ரியெல்லா கதாநாயகியாகவும், பிரியதர்ஷன் இன்னொரு நாயகனாகவும், ஹரிப்பிரியா மற்றும் சங்கர்நாக் விஜயன் வில்லனாகவும், ஜீவா ரவி, மகேஸ்வரி, கார்த்தி, கௌசிக், கிரண்மாய் மற்றும் பலர் அந்த கதாபாத்திரங்களாகவே வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக நடித்திருக்கின்றார். அவர்களிடம் வேலை வாங்கியிருக்கின்றார் இயக்குனர். சென்னை ராயபுரம் பகுதியில் தண்ணீர் கேன் போடும் விற்பனை செய்யும் இரண்டு கோஷ்டிகளுக்கிடையே நடக்கின்ற தொழில் போட்டிதான் படத்தின் கதைக்களம். தண்ணீருக்காக இன்றைக்கு சென்னையில் 2 நாள் can water இல்லை என்று சொல்லிவிட்டால் மக்கள் துடித்து போய்விடுவார்கள், துவண்டு போய்விடுவார்கள். தண்ணீருக்காக என்ன பண்ணுவது என்று தெரியாமல் திண்டாடுவார்கள் என்பதை எல்லாம் இந்த தண்ணீர் வியாபாரிகள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அவங்களுக்குள் இந்த தண்ணீர் போட்டி மிக சிறப்பாக நடக்கின்றது. ஒருவர் 35 ரூபாய் சொல்ல, இன்னொருவர் 25 ரூபாய் என்று, 25 ரூபாய்க்கு நான் போடுகிறேன் என்று சொல்ல, என் எல்லையில் வந்தால் அவ்வளவுதான் என்று அவர் சொல்ல, அவர் எல்லையில் போனால் இவர் திட்ட, இப்படி இந்த எல்லைக்குள் தண்ணீர் போடுகிறவர்கள் முதலாளிகள் எங்கோ 2 முதலாளிகள், அந்த தண்ணீர் கேன்களுக்கு 2 முதலாளிகள் கோஷ்டிகளுக்கு, ஒருவர் ஆண்டவர் ஆட்டோ, ஒருவர் ஆண்டவர் தண்ணீர் சப்ளை, வாட்டர் சப்ளை அதனுடைய நிறுவனராக, அதன் முதலாளியாக ராதாரவி. அமைதியான வில்லத்தனம், அதே சமயத்தில் வில்லத்தனம் தெரியாத மாதிரி ஒரு கம்பீரமான கொஞ்சம் அழகான ஒரு நல்ல தோற்றத்தில் நல்ல கதாபாத்திரத்தில் வந்திருக்கின்றார். அந்த பண்பட்ட நடிப்பு மிக சிறப்பாக நடித்திருக்கின்றார். இன்னொரு எதிர்கோஷ்டியாக ஜான் வாட்டர் சப்ளை நிறுவனத்தின் அதிபராக, முதலாளியாக சரண்ராஜ், அவரும் பண்பட்ட நடிப்பை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். திக்குவாயராக வந்தாலும் கூட MGR இன் ரசிகராக அவர் வந்திருக்கின்றார். இவர் செய்கின்ற இந்த முள்ளமாரித்தனத்திற்கு MGR ரசிகன் என்று சொல்லிக் கொள்வது கொஞ்சம் வருத்தத்தக்க விஷயமாக தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த கதாபாத்திரத்தில் அவர் சிறப்பாக செய்திருக்கின்றார். அதே சமயத்தில் இருவரும் சேர்ந்து ஒரு தொழில் போட்டி இல்லாமல் நீ அந்த பக்கம் பார்த்திருக்கோ, நான் இந்த பகுதியை பார்த்துக் கொள்கிறேன் என்று சுமூகமாக செய்து வருகின்ற இந்த தருணத்தில் சரண்ராஜின் மச்சான் கொஞ்சம் கையை ஓங்குகின்றார். அதிகமாக ஒரு can water வாங்கினால் இன்னொரு can water இலவசம் என்று ஆண்டவர் வாட்டர் சப்ளை பகுதியையும் ஆக்கிரமிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் சுண்டக்கஞ்சி என்கின்ற அந்த போதை வஸ்துவும் விற்பனை செய்கிறார். இதனால் அவருக்கும் ராதாரவி கோஷ்டிக்கும் அடிக்கடி மோதல் வருகிறது. இந்த மோதலை தவிர்க்க வருகின்ற போலீஸ்காரரும் ஒரு கட்டத்தில் அவரும் அந்த சரண்ராஜ் கோஷ்டியுடன் சேர்ந்து கொள்வதும், ஒரு கட்டத்தில் அவர் பாடம் படித்து வெளியேறுவதுமாக மிகச் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். ஒரு கோஷ்டி திருநெல்வேலி, மதுரை, நான் மதுரைக்காரன் திருநெல்வேலிக்காரன் என்று சென்னையில் வந்து சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள் செய்வது நல்ல காரியங்களாக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல விஷயமாக தான் இருக்கும். கதைநாயகியாக வருகின்ற இருவருமே மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். ஜான் சரண்ராஜின் மனைவியாக வரும் அந்த பெண்மணி மிக சிறப்பாக வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு தண்ணீருக்காக நடக்கின்ற இந்த சண்டை, இறைவன் நமக்கு தண்ணீர் என்கின்ற ஒரு உணவை முதலில் படைத்தான். அந்த உணவு என்கின்ற அந்த தண்ணீரை வைத்துதான் இன்றைக்கு வியாபாரங்களும் அடிதடியும் இரத்த களரியுமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் வியாபாரத்தால் பலர் படுகின்ற அவஸ்தைகளை கடந்து இருவரும் அமைதியாக எப்படி தொழில் செய்தார்களா, மோதிக்கொண்டார்களா என்பதே வருணன் படத்தின் மீதி கதை. மிக சுறுசுறுப்பாக ராயபுரம் அந்த பகுதியை மிக அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த பகுதி மக்களுடைய வாழ்வியல் முறையும், அங்கு இவர்கள் இந்த தண்ணீர் சப்ளை செய்கின்ற இவர்களின் வாழ்வியல் முறையும் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அங்கிருக்கின்ற தெலுங்கு மக்களை பற்றிய கதாபாத்திரம் ஒரு தெலுங்கு கதாபாத்திரமாக அந்த கதாநாயகி வருகிறார். கதாநாயகியை காதலிப்பவன் திருநெல்வேலியை சேர்ந்தவன். அதனால் அவன் தன்னுடைய காதலியை சந்திக்கும் போது உனக்காக ஒரு சூப்பராக ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அல்வா கொடுப்பான். ஐயோ என்னய்யா என்னமோ நகை கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா அல்வா கொடுக்குற, இல்லை நாங்கள்லாம் அதான் கொடுப்போம் முதல்ல அப்படிம்பார். இப்படி ரசிக்கத்தக்க விஷயங்களோடு சிறப்பான படமாக அமைந்திருக்கிறது வருணன். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.